எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே, எஜமானன் நீங்க தானே, என் எஜமானன் நீங்க தானே. உம் கரத்தையே நோக்கிடுவேன், என்னை என்றும் நீர் நடத்திடு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசத்திலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்து வருகிற எல்லா ஊழியக்காரங்களுக்காக, அவங்க குடும்பங்களுக்காக, கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த ஊழியங்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அதே போல உங்கள் ஸ்தல சபை போதகருக்காக, போதக குடும்பத்துக்காக, ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபிக்கணும். அவங்க ஆசீர்வாதமாக இருக்கும்படியாக இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம். பேதுரு போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்தவான்களிடத்துக்கு போனான். இந்த வசனத்தை நான் வாசித்த பொழுது எனக்குள்ளாக ஒரு உணர்வு வந்தது. அதாவது என்னன்னா, இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்கள் குறைவாகவே இருக்கிறார்கள். இந்த லித்தா ஊரிலே குடியிருந்த பரிசுத்தவான்கள், லித்தா ஊர்ல எல்லா மக்களும் இருந்திருக்க கூடும், ஆனா அதுல பரிசுத்தவான்களும் இருந்திருக்கிறார்கள். அதாவது பரிசுத்தவான்கள் என்றால் இயேசுவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவருடைய வேதத்தின்படி நடக்கிறவர்கள். அது மாத்திரமல்ல, தன்னுடைய செயல், தன்னுடைய பேச்சு, தன்னுடைய குணம், தன்னுடைய சுபாவம் எல்லாவற்றிலும் இயேசுவை காண்பிக்கிறவர்கள் தான் பரிசுத்தவான்கள். இன்றைக்கும் ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு பட்டணத்திலும் பரிசுத்தவான்கள் தேவை என்று ஜெபிக்க வேண்டும். இந்த உணர்வு எனக்குள்ளாக வந்தது. இன்னைக்கு எல்லா பட்டணத்திலும் ஆண்டவரே கிறிஸ்தவர்கள் இருப்பதை விட கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற பரிசுத்தவான்கள் தேவை என்று நாம் ஜெபிக்க வேண்டும். பேதுரு இவர்களிடத்துக்கு வருகிறார். பேதுருடைய ஊழியம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட சபைக்கோ ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கோ செய்யவில்லை. அவர் உலகளாவிய ஊழியத்தை செய்தார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில எல்லா ஊழியங்களையும் செய்யணும். கர்த்தர் கொடுத்திருக்கிற ஊழியம் செய்யணும். சில நேரங்களில் சிலருக்கு ஊழியம் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கும், சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே இருக்கும், ஆங்காங்கே சென்று போதித்து வருவார்கள். பேதுருடைய ஊழியம் அப்படி இருக்கும் பொழுதுதான் லித்தா ஊரிலே அங்க பரிசுத்தவானத்துக்கு வருகிறார். இங்கே அயனையா என்ற ஒரு மனிதன் எட்டு வருடமாய் அவன் நடக்க முடியாதவனாய் கட்டில் கிடையாய் இருக்கிறான். அது அந்த லித்தா ஊருக்கு முழுவதுமே தெரியும்.
அங்கே வரும்போதுதான் பேதுரு அயனையாவை பார்த்து சொல்கிறார், கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், உன் படுக்கையை நீயே எடுத்துக்கொண்டு நடந்து கொள் என்று சொல்லும் போதுதான் அந்த அற்புதம் அங்கே செய்யப்படுகிறது. எல்லாரும் பார்க்கிறாங்க, இவன் பிழைக்க மாட்டான்னு தெரியும். சரித்திர ஆசிரியர்கள் சொல்றாங்க அவனுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதி இருந்ததுன்னு சொல்லி. ஏன்னா ஒரு நபர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல படுத்தே இருப்பார்னா அது புண்ணு வச்சு செல வச்சிரும். ஆனா இவனுக்கு கர்த்த ஆனா இவனுக்கும் இப்படி தோல் சம்பந்தப்பட்ட வியாதி இருந்தது சொல்லி சரித்திர ஆசிரியர் சொல்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க சரீரத்துல பல ஆண்டுகளாய் பல வியாதிகள் இருக்கலாம், மருத்துவர்கள் கூட கைவிட்டிருக்கலாம். ஒருவேளை உங்க மனசே சொல்லியிருக்கும், இப்படியே வண்டி ஓடட்டும் அப்படி கூட சொல்லியிருக்கலாம். இந்த அயனையா இடத்துக்கு பேதுரு வந்து கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லும்போது கர்த்தர் அங்கே அற்புதங்களை செய்கிறார். இதை பார்த்து லித்தா ஊரிலே இருக்கிறவர்களும் சாரோனில் குடியிருக்கிறவர்களும் கர்த்தரிடத்தில் சேர்க்கப்பட்டார்களாம். இன்றைக்கும் கர்த்தர் அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய போகிறார். எதுக்கு காரணம் ஒன்று இருக்கிறது. அங்கே குடியிருந்த பரிசுத்தவான்கள் நிச்சயமா ஜெபித்திருக்க கூடும். இன்றைக்கு நீங்களும் பரிசுத்தமா இருக்கணும், உங்க குடும்பத்தில் உள்ளவங்களும் பரிசுத்தமா இருக்கணும். அது மாத்திரம் இல்ல, உங்கள் பகுதியில குடியிருக்கிறவங்களும் பரிசுத்தவான்களா இருக்கணும். இதுக்காக நீங்க ஜெபிக்கணும். ஆண்டவரே எல்லாரும் பரிசுத்தமா இருக்க உதவி செய்யுங்க அப்படி சொன்னா அந்த பரிசுத்தம் இருக்கிற இடத்துல எத்தனை வருஷம் வியாதியா இருந்தாலும் சரி, கர்த்தர் தம்முடைய ஊழியனை கொண்டு சொல்லுகிற வார்த்தையில அங்கே அற்புதம் செய்கிறார். இன்னைக்கு உங்க சரீரத்துல வியாதியா, நீங்க ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொல்லுங்க. ஒருவேளை நீங்க நல்ல ஒரு ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கலாம், உங்க மூலமா அநேக வியாதியஸ்தர்கள் பல ஆண்டுகளா இருக்கிறவங்க மனம் திரும்புன்னு சொல்லுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்க உங்களை கொண்டு இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்வார். நீங்க குடியிருக்கிற இடத்துல பரிசுத்தவான்கள் காணப்படட்டும் ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் வசிக்கிற இடத்துல, எங்களுடைய பட்டணத்துல, கிராமத்துல பரிசுத்தவான்களாய் நிரம்பி இருக்க உதவி செய்யுங்க. இன்னும் அநேக மக்கள் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்கள். அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமா ஜீவிக்க, உம்மை பிரதிபலிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. விசேஷவனமாய் திருமண நாளை, பிறந்த நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. உங்க வாழ்க்கையில பரிபூரண நன்மை உண்டாக கட்டளையிடி நான் ஜெபிக்கிறேன். இந்த நாள் பொழுது கர்த்தருடைய பிரசன்னம் எங்களை ஆண்டு நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாகவும் அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வேன் எந்த சூழ்நிலையிலும்.
என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவேன். என் ஜீவன் பிரியும் வரை உமக்காய் ஓடிடுவேன்.